இந்த நாட்டிலே தமிழ் பெண்கள் ஆயிரம் கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் துஷ்பிரியோ செய்யப்பட்டு கொல்லப்பட்டன அந்த பாலியல் தொந்தரவுக்கு இந்த கருத்தும் சரி இந்த நாட்டிலே மக்களும் சரி எத்தனையோ ஆயிரம் கணக்கான தமிழ் பெண்கள் பாதுகாப்பு படையினரால் பாலியல் தொந்தரவுக்கு இல்லாட்டி பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது ஏன் இந்த நாட்டில் மக்கள் இல்லாடி இந்த அரசாங்கம் கொந்தளிக்கவில்லை இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மிக மோசமான இனவாதிகள் கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாகவே அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள் ஆனா இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை இனவாதம் இல்லை இனவாதம் இல்லை என்று சொல்றார்கள் ஆனா முழுக்க முழுக்க இனவாதத்தில் ஈடுபடுறார்கள் எப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிரந்தரமான அரசியல் தீர்வை தருவதற்கு மறுக்கிறார்கள் இந்த நாட்டிலே பொறுப்பு கூறல் விடயத்திலே கௌரவ அமைச்சருடைய உரையிலே ஒரு வார்த்தை கூட தமிழ் மக்களுடைய சார்பிலே சொல்லப்படவில்லை அவருடைய நிலப்பாடை அவர் சொல்லியிருக்கிறார் அண்மையிலே அன்றாதபுர அன்றாதபுரத்தில் அந்த நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் ஆனால் ஆயிரம் கணக்கான தமிழ் பெண்கள் கொல்லப்பட்டனர் கற்பழித்து பாலியல் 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 வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர் ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு உதாரணமாக சொன்னால் இசை பிரியா இசை பிரியா கொல்லப்பட்டது இசை பிரியா உயிரோடு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருக்கின்றது இசை பிரியாவுடைய காய்களே ரெண்டா பின்னால கட்டப்பட்டு அரகுர உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலியில் வெளியே வந்தது அப்ப இந்த விடயத்தை பற்றி இசை பிரியா ஒரு பண்ணில்லையா Iசை பிரயா ட்lalei நீதிत्र.